ஹலோ சக்திவேலாப்பா.
ஆமா.
ஆ இரு, பக்கத்துல இருக்காரு, கொடுக்குறேன்.
எங்கிட்ட என்ன கொடுத்து எங்கிட்ட என்ன கொடுத்து? அண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அண்ணா அது ஒண்ணும் இல்லைங்கண்ணா, உங்க பையன் நான் தான் கடத்தி வச்சிருக்கிறேன்.
டே,
ஒரு எவ்வளோடாப்பா? அண்ணா ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா போறேன். ஆ ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்து உங்க பையனை கூட்டிட்டு போயிடுறீங்களாண்ணா? அண்ணா ஒரு ஒரு மணி நேரத்துல இல்லைங்கண்ணா ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு அப்படியே அந்த வடக்கலை பிரிவு வந்தீங்கன்னா வந்து கூட்டிட்டு போயிடலாங்கண்ணா. வரீங்களாண்ணா?
ஏய், நீ யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க.
ஆமா.
நான் இப்பதான் ஒருத்தரை மட்டம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்ன மட்டம் பண்ணீங்களா? என்னண்ணா சொல்றீங்க, மட்டம் பண்ணீங்களா? நான் இன்ஜினியர்னு உங்க பையன் சொன்னா நீ என்ன கொத்தனாரா நீ? உங்கள்கிட்ட போய் பத்து லட்சம் கேட்டேன் பாரு.
ஏய், இங்க பார், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என் பையனுக்கு மட்டும் ஒரு சின்ன கீரலாச்சு. இந்த பேசினவன், கூட்டிட்டு போனவன் எவனையும் ஒருத்தனை கூட உயிரோட அடிச்சு அம்பராம்பரை ஆத்துல காணாப்பணம் பாத்துக்க.
அண்ணா அண்ணா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கண்ணா. அண்ணா அண்ணா நீங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கிற மாதிரி நினைச்சுங்கண்ணா. காலையில சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்கன்னா அப்புறம் ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்குறேங்கண்ணா. அப்புறம் என்னங்கண்ணா நீங்க ஏன்னா அபசகுனமாவே பேசிட்டு இருக்கிறீங்க? அண்ணா நம்ம பையங்கண்ணா, நம்ம பார்த்து நான் பார்க்காம இருப்பீங்களாண்ணா? அண்ணா விடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. நீங்க காசு மட்டும் சீக்கிரம் கொண்டு வந்துருங்கண்ணா. சரிங்களாண்ணா? சரிங்கண்ணா நான் வச்சிருக்கீங்களாண்ணா? இப்போ இப்போ தம்பி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கண்ணா, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா அப்படிங்க. அண்ணா வச்சிடறேங்கண்ணா, அண்ணா வச்சிடறேங்கண்ணா. என்னடா குழவு நீர் வாங்குறாம?
ஆமா, புள்ளை கலத்துனா கொலை பண்ண மனப்பானாக்கு.
எது கடத்தணுண்ணா?
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாடா கடத்தணும்.
சரி விடு விடு.